எங்கள் தினசரி அப்பம். மனுஷருடைய இருதயத்திலுள்ள கவலை அதை ஒடுக்கும், நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். மனக்கவலை மனிதரின் இருதயத்தை வாட்டும், ஒடுக்கும். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கலங்கிக் கொண்டிருக்கலாம். மனிதர்களின் சூழ்ச்சியினால் வந்த இழப்புகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், துக்கப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் உங்களை கவலைப்பட வைத்திருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களை கவனித்து பார்க்கிற விசாரிக்கிறவராகிய ஆண்டவர் மீது உங்கள் கவலைகளை எல்லாம் விட்டுவிடுங்கள். அவரே உங்கள் பாரச் சுமைகளை உங்களை விட்டு எடுத்து போடுவார். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். எதை பற்றியும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் உங்கள் கவலைகளை உங்களை விட்டு கரைந்து போகச் செய்வார். ஆமேன்.